குப்பைமேனி வேர். இந்த குப்பைமேனி வேரை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அழகாக நம்ம வாசலுக்குள்ளே கிடக்கும், எங்கே பார்த்தாலும் அழகாக தண்ணியை ஊற்றிக்கோங்க. நசி நசி பாவம் நசி அப்படிங்கிற சின்ன ஒரு மந்திரத்தை ஒம்பது தடவை இல்லைன்னா ஏழு தடவை சொல்லிவிட்டு அது மேலே தண்ணி தெளிச்சுட்டு நான் உன் செடியிலேருந்து அந்த வேரை எடுத்துக்கிறேன்னு அதுட்டு சும்மா ஒரு பர்மிஷன் கேட்டுட்டு அந்த லீ அந்த வேரை எடுத்துக்கோங்க. வசி வசி எல்லாம் வசி, பணவசி, ஜெகவசி, மக்கள் வசி, அண்டவசி, ஆளவசி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆளுனா ஆள்கின்ற வசி. நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்களா அது அப்படியே விருத்தி ஆகும். வீட்டில் வந்து கஜானா குறைவாக இருக்கா, அது பார்த்திங்கன்னா ரொட்டேஷன் வரும். கண்டிப்பாக நமக்கு நல்ல வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், நம்மளுடைய ஐஸ்வர்யங்கள் எல்லாம் தலைத்து நிற்கும். நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னது நம்மளுடைய வழி வழியாக நம் சந்ததிகளுக்கு போகட்டும் என்ற ஒரு நம்பிக்கையோடு மன நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா எல்லா பரிகாரங்களுமே சூப்பர். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. அனைத்து வளங்களையும் வாரி அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு டிப்ஸ் அன்றைக்கி பார்க்க போகிறோம். வெற்றி தரும் வெற்றிலையோடு, அதாவது வெற்றிலையை வாயில் போட்டு மென்னி அந்த அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குறி சொல்லி என்ன வசந்தமாக நடக்கணும்னு சொல்கிறாங்களோ அது அதுவாகவே நடந்திருக்கிறது. சொல்கிறவங்களுடைய வாக்கு வாக்காக இருந்தது. ஏன் காரணம், வெற்றியிலிருந்து வரக்கூடிய அந்த சாறு இருக்குது பார்த்திங்களா, மகாவசிய திலர்த்தம் அது. ஸோ அந்த கூடிய வெற்றிலை சாறு எடுத்து நெத்தியில் வச்சாலே போதும், அவ்வளோ பெரிய ஒரு வசீகரத்தை கொடுக்கும். அப்போது வெற்றிலையுடைய பங்கு பார்த்திங்கன்னா வெற்றி இலை. அது நம்மளுடைய மனசை பொறுத்திருக்கு. சரணாகதியோடு செய்ய வேண்டும். ஆகா, இந்த பரிகாரம் செய்கிறோம், இது கண்டிப்பாக நடக்கும், இது நடந்தே தீரும் அப்படின்னு உங்கள் மண்டையில் உங்கள் மூளையில் ஆணியாக பதிய வைக்க வேண்டும். ஆளை இல்லை செஞ்சு தான் பார்க்கணுமேனா அது வெற்றிலை, அதாவது ஒன்றுமே இல்லாத வெத்து இலை. சரணாகதியோடு செஞ்சோம்னாக்கா, அன்போடு செஞ்சோம்னா இது நடக்குன்ற அந்த பரிவர்த்தனையோடு செஞ்சோன்னு கேட்டிங்கனாக்கா அது வெற்றி கொண்ட இலை. வெற்றிலையா வெத்தலையான்னு ஆகிறது உங்களுடைய கையில் தான் இருக்குது. நம்ம முன்னோர்கள் சொன்னதை அப்படியே வெளிச்சமாக சொல்கிறேன். குப்பைமேனி வேர். இந்த குப்பைமேனி வேரை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அழகாக நம்ம வாசலுக்குள்ளே கிடக்கும், எங்கே பார்த்தாலும் அழகாக தண்ணியை ஊற்றிக்கோங்க. நசி நசி பாவம் நசி அப்படிங்கிற சின்ன ஒரு மந்திரத்தை ஒம்பது தடவை இல்லைன்னா ஏழு தடவை சொல்லிவிட்டு அது மேலே தண்ணி தெளிச்சுட்டு நான் உன் செடியிலேருந்து அந்த வேரை எடுத்துக்கிறேன்னு அதுட்டு சும்மா ஒரு பர்மிஷன் கேட்டுட்டு அந்த லீ அந்த வேரை எடுத்துக்கோங்க. அந்த வேரை கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெத்தலை ரெண்டு வெத்தலை எடுத்துக்கோங்க. அரகஜா அப்படிங்கிற ஒரு நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். அந்த அரகஜாவை லைட்டாக எடுத்து லைட்டாக அந்த வெத்தலைக்கு நடுவில் வச்சுட்டு அந்த வேரை உள்ளே வச்சு அப்படியே சுருட்டி நீங்கள் கேஷ் பாக்ஸில் வச்சா போதும், இல்லைன்னா தெய்வ அறையில் வச்சா போதும். நல்ல ஒரு அட்ராக்ஷன், மணி ஃப்ளோ சூப்பராக இருக்கும். எப்பேற்பட்ட கடனையும் தீர்த்து வைக்கும், நிவர்த்தியாகும். சர்வகாரிய சித்தியாகவே இது பயன்படுகிறது.
வெத்தலையில் அரகஜா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், தடவிக்கிறோம். நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது. அரகஜாங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. மகா ரகசியம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தெய்வத்திற்கே கண் சிலையெல்லாம் செஞ்ச பிறகு கண்களை திறக்கிறதுக்கு அது மேலே தடவி அதை வந்து அகர்த்த மூர்த்தமாக கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட விஷயந்தான் பார்த்திங்கனாக்கா அரகஜா. அந்த அரகஜாவை நம்ம மேலே கொஞ்சம் தடவிட்டு அந்த வேர், குப்பைமேனி வேர் ரொம்ப பெரிய செடியாக எடுத்துடாமல் நார்மலான ஒரு செடியாக எடுத்திங்கன்னா அழகாக நமக்கு அந்த வெத்தலையில் வைக்கிற அளவுக்கு கிடைக்கும். ஆணி வேரோட அப்படியே எடுத்துக்கோங்க. அரகஜா என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அதனால் ஒரு வெத்தலையில் அரகஜாவுடைய அந்த மேலே கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. குப்பைமேனி வேரை உள்ளே வச்சுக்கிறீங்க. அப்படியே அழகாக ரோல் பண்ணிவிட்டு நம்ம மஞ்சள் நூலில் அப்படியே சுற்றி வைக்க போகிறோம். எவ்வளோ சிம்பிளாக நம்ம முன்னோர்கள் எப்பேற்பட்ட அட்ராக்ஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ வசி வசி எல்லாம் வசி, பணவசி, ஜெகவசி, மக்கள் வசி, அண்டவசி, ஆளவசி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆளுனா ஆள்கின்ற வசி. நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்களா அது அப்படியே விருத்தி ஆகும். வீட்டில் வந்து கஜானா குறைவாக இருக்கா அது பார்த்திங்கன்னா ரொட்டேஷன் வரும். எல்லா பரிகாரங்களும் நம்ம வந்து சரணாகதியோடு செய்ய வேண்டும். நம்ம முன்னோர்கள் எழுதி வச்சது எதுவுமே ஆராய்ந்து இல்லை, நம்ம பரிகாரமாக சொல்லியிருக்காங்களே ஒழிஞ்சு அவ்வளோ சயின்டிஃபிக்கலாக ஒவ்வொரு பொருளும் மூலிகையும் ஒவ்வொரு விசையையும் இசையையும் கொடுக்கக்கூடிய விஷயம். விசைனா இசை ஈர்ப்புன்னு சொல்லுவாங்க. எப்படி ஒரு நல்ல ஒரு மியூசிக் கேட்டால் நமக்கு வந்து மனசு ஏதோ ஒன்று லேஸ் ஆகுது. அப்போ உள்ளே இருக்கக்கூடிய குரோமோசோம்ஸில் இருக்கக்கூடிய அத்தனை தாதுகளையும் அது வந்து இசை வந்து மயக்குகிறது. இப்போ மயக்கும் இசை அப்படின்னு சொல்கிறாங்களே, அதே மாதிரி அரகஜால மயக்கும் பொருட்கள் அத்தனை போட்டிருக்காங்க. மயக்கம்னா நீங்கள் போய் அப்படியே மாயாஜாலம் மாதிரி மயக்கி கொண்டு அப்படி கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டஸ்ட்டை போயிட்டு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அழுக்கு போய் சுத்தமாக்கும், சுத்த தேகையாகவும் நம்ம உள்ள பவர் பாயிண்ட்டை கிளியர் பண்ணிட்டாலே விஷன் நல்லாயிருக்கும், ஒரு அட்ராக்ஷன் இருக்கும், தெளிவு இருக்கும், நீரோடையாகும். ஸோ அப்போ தான் நம்ம நம்பி கை வைக்க வேண்டும், நம்பிக்கையோடு செய்ய வேண்டும், சரணாகதியோடு செய்ய வேண்டும். அதான் வெத்திலையாக போகிறதுக்கும் வெற்றிலையாக மாறதுக்கும் உங்கள் கையில் தான் இருக்குது. செஞ்சு வைப்போமே அப்படின்னு கடமைக்கு செய்யாமல் செய்தால் கண்டிப்பாக நன்மை கிடைக்கும். நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, நம்மளோட கை கண்ட ஒரு வித்தையாக சொல்லியிருக்காங்க. இதை நார்மலாக இல்லாமல் இதை செஞ்சு பார்ப்போம். கண்டிப்பாக நமக்கு நல்ல வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், நம்மளுடைய ஐஸ்வர்யங்கள் எல்லாம் தலைத்து நிற்கும். நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னது நம்மளுடைய வழி வழியாக நம் சந்ததிகளுக்கு போகட்டும் என்ற ஒரு நம்பிக்கையோடு மன நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா எல்லா பரிகாரங்களுமே சூப்பர். உழைப்பு அவசியம். அதில் இந்த மாதிரி மூலிகை பூக்களும் அதிசயம் நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் தான் நம்ம எல்லாத்தையும் இன்புட் பண்ணி எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி இந்த அளவோடு இதை செஞ்சோம்னா, இந்த நேரத்தில் இதை செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். இதை எப்போல்லாம் டிஸ்போஸ் பண்ணலாம். இப்போ ஒன்று செய்கிறீங்க, செஞ்சு முடித்த உடனே கரெக்டாக ஒரு ஒரு மாதம் அது வெத்தலை காஞ்சாலும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய வேர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு வேருடைய தன்மை ஒன் இயர் வரைக்கும் வச்சுக்கலாம். பட் நீங்கள் மாதம் ஒரு முறையோ அட்லீஸ்ட் மூணு மாதத்துக்கு ஒரு தடவையோ நீங்கள் அதை மாற்றி மாற்றி செஞ்சு வச்சுக்கலாம். ஸோ பழைய இது என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கால்படாத இடத்துல நம்ம போட்டுடலாம், நீர்நிலையில் விட்டுடலாம். இப்படி எப்படி வேணாலும் நம்ம செய்து கொள்ளலாம். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி தான். ஒரு மாதத்துக்கு மாதம் செஞ்சு வச்சாலும் சரி, வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சிங்கனாக்கா சல்லி அள்ளித்தரும், எல்லா வகையான சந்தோஷங்களையும் தரும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.